வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நம்மளோட உறவுகள், குறிப்பா இந்த டிஜிட்டல் உலகத்துல எல்லாம் வேகமா போயிட்டு இருக்கிறப்போ உறவுகள் சில சமயம் ரொம்ப சிக்கலா, ஏன் கொஞ்சம் அர்த்தம் இல்லாம கூட தோணுது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். நிறைய தொடர்புகள் இருக்கு, ஆனா ஆழம் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
அதேதான். அப்போ காதல், நட்பு, குடும்பம், நீ எந்த உறவா இருந்தாலும் சரி, அதோட உண்மையான ஆணிவேர் எது? எதை வச்சு ஒரு உறவு நிஜமாவே அர்த்தமுள்ளதா இருக்குன்னு சொல்ல முடியும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
இத புரிஞ்சுக்க இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான வழியில போக போறோம். சில பழமையான பௌத்த விளக்கு உரைகள்ல இருந்து ஒரு கட்டமைப்பை எடுத்துக்க போறோம்.
ஓ, சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, மைத்ரி, அதாவது பேரன்பு அல்லது அன்புன்னு சொல்றோமே, அதோட 4 முக்கியமான குணங்களை வச்சு நம்ம உறவுகளை அலச போறோம்.
மைத்ரியோட குணங்களா?
ஆமா, இலக்கணம், ரசம், Paccupatthana, அப்புறம் படத்தானம். இந்த நாளும் எப்படி நம்ம உறவுகளோட ஆழமான தன்மையை புரிஞ்சுக்க உதவுதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம இன்னைய தேடல்.
இது ரொம்ப நல்ல ஐடியா. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த பௌத்த கட்டமைப்பு பழசுனாலும் இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு ரொம்ப நல்லா பொருந்துது.
எப்படி சொல்றீங்க?
பாத்தீங்கன்னா இப்போதைய குழப்பங்களுக்கு நடுவுல ஒரு உண்மையான பிணைப்புன்னா என்னன்னு புரிஞ்சுக்க இது ஒரு காலத்தால் அழியாத பார்வையை தருது. இது ஒரு ஆரோக்கியமான உறவோட அடிப்படை கூறுகளை இல்ல அதோட டிஎன்ஏவியே தேடுற மாதிரி.
அருமை. அப்போ இந்த குணங்களை ஒவ்வொன்னா பார்க்கலாமா? மைத்ரிய, அதாவது அன்பை ஒரு உதாரணமா வச்சுக்குவோம். முதல்ல இலக்கணம். இது ஒரு விஷயத்தோட தனித்துவமான அல்லது பொதுவான தன்மை, அதோட அடிப்படை இயல்புன்னு சொல்றாங்க.
ஆமா, இலக்கணங்கிறது ஒரு விஷயத்தோட அது இதுதான் அப்படின்னு சொல்ற ஒரு தன்மை, அதோட அடையாளம்.
சரி,
மைத்ரியை பொறுத்த வரைக்கும் அதோட இலக்கணம் ஹிதாகார பவத்திலக்ஷணா.
ஹிதாக்கார பவத்து லட்சணம் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ரொம்ப எளிமையா சொன்னா மைத்ரியோட இயல்பே மத்தவங்களோட நலனுக்காக செயல்படுறதுதான். அதோட கோர் ஃபங்க்ஷன் அதுதான்.
ஓகே, மற்றவர் நலன்.
இப்போ இதை நம்ம உறவுகளோட பொருத்தி பாருங்க. நீங்களே யோசிக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான உறவை எடுத்துக்கோங்க. அதோட அடிப்படை இயல்பு என்ன? அதோட இலக்கணம் என்ன? அது இயல்பாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லது செய்யணும், ஆதரவா இருக்கணுங்கிற எண்ணத்துல அமைஞ்சிருக்கா? இல்ல இது வெறும் தேவைக்காகவோ இல்ல சுயநலத்துக்காகவோ இல்ல வெறும் பழக்கத்திலேயோ தொடருதா?
இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். சில உறவுகள் வெளியே பார்க்க நல்லா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள அதோட நோக்கம் வேறையா இருக்கலாம் இல்லையா?
கரெக்ட். உதாரணத்துக்கு ஆபீஸ்ல ஒருத்தர்கிட்ட பழகுறோம். அது வெறும் நம்ம வேலை ஈஸியாகணுங்கிறதுக்காக மட்டுமா, இல்ல உண்மையிலேயே அந்த நட்புல ஒரு பரஸ்பர அக்கறை இருக்கா? அதுதான் அந்த உறவோட இலக்கணம்.
அப்போ உண்மையான நட்போட இலக்கணம் பரஸ்பர நலன்.
ஆமா, பரஸ்பர நலனை மையமா கொண்ட நட்போட இலக்கணம் நலன் பயப்பது. ஆனா சமூக அந்தஸ்துக்காகவோ வேற ஆதாயத்துக்காகவோ பழகுற உறவோட இலக்கணம் வேற. அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் முதல் படி, அந்த உறவோட சுபாவம் என்னன்னு பாக்குறது.
சரி, இது இலக்கணம்.
அடுத்தது ரசம். இது செயல்பாடு அல்லது விளைவுன்னு சொன்னீங்க. அதாவது அது என்ன பண்ணுது?
ஆமா, ரசங்கிறது அதோட செயல்பாடு, அதோட ஃபங்க்ஷன் இல்லனா அதோட எஃபெக்ட். மைத்ரிக்கு ரெண்டு விதமான ரசம் சொல்லப்பட்டிருக்கு.
ரெண்டா? என்னென்ன?
ஒன்னு ஹீது பசம்ஹார Rasa, அதாவது நன்மையை கொண்டு வருதல்.
நன்மை கொண்டு வருதல். சரி.
இன்னொன்னு ஆகாத வினயன Rasa, அதாவது வெறுப்பு அல்லது பகைமையை நீக்குதல்.
வெறுப்பை நீக்குதல். ஓகே.
இந்த ரெண்டையும் நம்ம உறவுகளோட பொருத்தி பாருங்க. ஒரு நல்ல உறவோட செயல்பாடு எப்படி இருக்கணும்? அதை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நன்மைகளை கொண்டு வரணும், அவங்கள வளர வைக்கணும். இது முதல் ரசம்.
சரி.
அதே நேரம் அவங்களுக்குள்ள வர பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கோபம், மனக்கசப்பு இதையெல்லாம் குறைக்கவோ அல்லது நீக்கவோ உதவணும். இது ரெண்டாவது ரசம்.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. ஏன்னா எந்த உறவுலையும் பிரச்சனையே வராதுன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா முடியாது.
ஆனா அந்த உறவு அந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுதுங்கிறது தான் முக்கியம்னு தோணுது. சண்டை வந்தா அதை பெருசு பண்ற உறவா, இல்ல பேசி தீர்த்து உறவை பலப்படுத்துற உறவா?
அதேதான். யோசிச்சு பாருங்க, சில உறவுகள்ல சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா கூட அது பெருசாகி மன உளைச்சலை கொடுக்கும்.
ஆமா, பாத்திருக்கோம்.
அங்க வெறுப்பு அதிகமாகுதே தவிர நீக்கப்படல, நன்மைக்கு பதிலா தீமை வருது. இது அந்த உறவோட ரசம் சரியில்லைன்னு காட்டுது.
அப்போ ஆரோக்கியமான ரசம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியமான உறவுல எவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடு வந்தாலும் ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்க முயற்சிப்பாங்க, சமாதானமாகும். அந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு ஒருவேளை அவங்க இன்னும் நெருக்கமாக கூட ஆகலாம். இதுதான் ஆரோக்கியமான ரசம், நன்மை செய்தல் மற்றும் பகைமை நீக்குதல். இந்த செயல்பாடு அந்த உறவுல இருக்கான்னு பார்க்கணும்.
ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ அடிப்படை இயல்பு இலக்கணம் நல்லதா இருக்கணும், செயல்பாடு ரசம் நன்மையை தந்து தீமையை போக்கணும். அடுத்தது Paccupatthana. இது எப்படி வெளிப்படுது, எப்படி உணரப்படுதுன்னு சொன்னீங்க.
ஆமா, பச்சுபடானங்கிறது அதாவது மேனிஃபெஸ்டேஷன், அதாவது அது எப்படி வெளி தெரியுது, உள்ள இருக்கிறவங்களுக்கு அது எப்படிப்பட்ட உணர்வை கொடுக்குது. மைத்ரி சொம்ம பாவ பச்சுப்பட்டானாக வெளிப்படுதுன்னு சொல்றாங்க.
சொம்ம பாவம்.
சொம்ம பாவம்னா ஒரு சாந்தம், ஒரு மென்மை, இனிமை, நட்புணர்வு, அந்த மாதிரி.
ஓகே.
இது உறவுகளுக்கு பொருத்தி பார்த்தா அந்த உறவுல இருக்கிறவங்களுக்கு உள்ளுக்குள்ள எப்படி ஃபீல் ஆகுது? ஒரு பாதுகாப்பு, ஒரு நிம்மதி, ஒரு எளிமை, ஒரு வெளிப்படைத்தன்மை, உண்மையான அக்கறை, இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கா?
வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கும் அது தெரியுமா?
தெரியலாம். நல்ல உறவுல இருந்து வர அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வெளியும் தெரியும். அந்த உறவு ஒரு இதமான உணர்வை தருதா?
சில சமயம் வெளிய பார்க்க நல்லா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு இறுக்கம், ஒரு கட்டாயத்துக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமே, அது இதுக்கு எதிர்மறையா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் இதுக்கு எதிர்மறை. உதாரணத்துக்கு ஒரு குடும்ப விழாவுக்கு போறோம்னு வச்சுக்குவோம். சில வீடுகள்ல எல்லாரும் ரொம்ப இயல்பா, சந்தோஷமா, உண்மையான அன்போட பழகுவாங்க. அங்க ஒரு இதமான வரவேற்கிற உணர்வு இருக்கும். அதுதான் நல்ல Paccupatthana.
சரி.
ஆனா சில இடங்கள்ல எல்லாரும் கடமைக்கு சிரிச்சு பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு வித டென்ஷன், ஒரு அசௌகரியம் இருக்கும். யார் என்ன நினைப்பாங்களோன்னு ஒரு பயம். வெளியே பார்க்க நல்லா இருந்தாலும் அந்த உறவோட வெளிப்பாடு அல்லது உணர்வு ரொம்ப குளிரானதா, செயற்கையா இருக்கும். இதுதான் பச்சுப்படகானத்தில் உள்ள வேறுபாடு. உண்மையான அன்பு இருந்தா அது ஒரு விதமான சாந்தமாவும் எளிமையாவும் வெளிப்படும்.
புரியுது. அப்போ உறவு நமக்கு எப்படிப்பட்ட உணர்வை கொடுக்குதுங்கிறதும் ரொம்ப முக்கியம். சரி, இப்ப கடைசிக்கு வருவோம். பதட்டானம், பதாட்டானம். இது அந்த உறவோட அண்மை காரணம், அதோட அடித்தளம்னு சொல்றீங்க. இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எதன் மேல அந்த உறவு கட்டப்பட்டிருக்குங்கிறது தான் அது எவ்வளவு உறுதியா இருக்கும்னு தீர்மானிக்கும் இல்லையா?
நிச்சயமா.
பதட்டானம்ங்கிறது இமீடியட் காஸ் அல்லது ஃபவுண்டேஷன். மைத்ரியோட அடிப்படை அல்லது அண்மை காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்தானம் மனாபாவதஸ்ய நபதட்டானா.
இது என்ன அர்த்தம்?
இதோட அர்த்தம் மற்ற உயிர்களிடத்திலே இருக்கிற விரும்பத்தக்க இனிமையான நல்ல அம்சங்களை காண்பது. இது ரொம்ப ஆழமான விஷயம்.
மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்லதை பாக்குறதா?
ஆமா, அன்பை அடிப்படையாக கொண்ட ஒரு உறவோட அஸ்திவாரமே அடுத்த நபர்கிட்ட இருக்கிற நல்ல பாராட்டத்தக்க குணங்கள் மேல நம்ம கவனத்தை செலுத்துற திறனும் விருப்பமும் தான்.
அப்போ இது அடுத்தவங்களோட குறைகளையே பார்க்காம இருக்கிறதுன்னு அர்த்தமா? அது முடியுமா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. அது யதார்த்தமும் இல்ல. குறைகள் எல்லார்ட்டையும் இருக்கும். அத கோமதி சென்றது இல்லை இது. ஆனா இந்த உறவு எதுக்காக நிக்குது, எது இதுக்கு ஃபியூவல் கொடுக்குதுன்னு கேட்டா அது அடுத்தவர்கள்ட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பாராட்டுறதுல இருந்து வரணும்.
ஓ, புரியுது.
நம்ம கவனம் முழுக்க அடுத்தவரோட குறைகள் மேலேயே இருந்தா, எப்ப பார்த்தாலும் அதையே நோண்டிட்டு இருந்தா அந்த உறவு எப்படி தாங்கும்?
சரிதான்.
பதட்டானம் சரியா இருக்கிற உறவுல சின்ன சின்ன எரிச்சல்கள், குறைகள் இருந்தாலும் நம்ம கான்சியஸா அவங்களோட கருணை, நகைச்சுவை உணர்வு, பொறுமை, திறமைன்னு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்கள பாராட்டுவோம். அந்த பாராட்டுதல், அந்த நன்மையை நினைச்சு பார்க்கறது தான் அந்த உறவோட அடித்தளமா பலட்டானமா இருக்கு.
இது மற்றவரோட குறைகளையே பெரிதுபடுத்துறதுக்கு நேர் எதிரானது.
மிகச்சரியா சொன்னீங்க, அதுக்கு நேர் எதிரானது.
அப்போ இந்த 4 குணங்களையும் இலக்கணம், அசம், பஷப்பட்டானம், பதட்டானம் ஒன்னா சேர்த்து பார்த்தா நம்ம உறவுகளை மதிப்பிடுறதுக்கு இது ஒரு முழுமையான கட்டமைப்பு மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு ஹோலிஸ்டிக் வியூ கிடைக்குது.
சும்மா நாங்க நல்லா பழகுறோமா இல்ல எங்களுக்கு பொதுவான விஷயங்கள் இருக்கான்னு கேக்குறத விட இது ரொம்ப ஆழமா போகுது.
நிச்சயமா இது உங்களை, இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களை, உங்களுடைய உறவுகளை பத்தி இன்னும் ஆழமா சிந்திக்க வைக்கும். நீங்களே கேட்டு பாருங்க. நான் மதிக்கிற இந்த உறவோட உண்மையான இயல்பு இலக்கணம் என்ன? இது பரஸ்பர நலனை அடிப்படையா கொண்டதா?
முதல் கேள்வி.
அடுத்தது, இதோட செயல்பாடு ரசம் எப்படி இருக்கு? இது எனக்கு நன்மையையும் வளர்ச்சியும் தருதா? பிரச்சனைகளை தீர்க்க உதவுதா?
இரண்டாவது.
மூணாவது, இந்த உறவுல இருக்கும்போது எனக்கு எப்படி உணருது? Paccupatthana, அன்பு, நிம்மதி, எளிமை இருக்கா? இல்ல இருக்கும் பயம் மேலோங்கி இருக்கா?
சரி.
கடைசியா, எதன் அடிப்படையில இந்த உறவு நிக்குது? மற்றவர்கிட்ட இருக்கிற நல்லதை பாராட்டுறது இல்லையா, இல்ல குறைகளை மட்டுமே பாக்குறது இல்லையா?
இந்த 4 கேள்விகளும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, இத நேர்மையா கேட்டு பாக்குறது அந்த உறவோட ஆரோக்கியத்தை புரிஞ்சுக்க ரொம்ப உதவும்.
இது வழக்கமான ரிலேஷன்ஷிப் அட்வைஸ் மாதிரி இல்ல.
அது பெரும்பாலும் நடத்தைகளை மாத்த சொல்லும். ஆனா இது உறவோட ஆணிவேரையே பார்க்க சொல்லுது.
ஆமா, இது சர்ஃபேஸ் லெவல் இல்ல, இது கோர் லெவல்.
குறிப்பா இந்த டிஜிட்டல் காலத்துல லைக்ஸ், கமெண்ட்ஸ், ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸ்னு வெளியே தெரிகிற விஷயங்களை வச்சு உறவுகளை எடை போடுறோம். ஆனா உள்ளுக்குள்ள அதோட தரம் எப்படி இருக்குன்னு பார்க்க இந்த கட்டமைப்பு உதவுது.
நிச்சயமா ஆன்லைன்ல பார்க்க 100 நண்பர்கள் இருக்கலாம். ஆனா இந்த 4 குணங்களும் அந்த உறவுகள்ல இருக்கான்னு பாக்குறது தான் முக்கியம். இது அந்த ஜோடிகதர் மேலோட்டமான உணர்வுகள்ல இருந்து ஒரு அர்த்தமுள்ள பிணைப்பை தக்க வைக்கும் நீடித்த குணங்களுக்கு நம்ம கவனத்தை திருப்புது.
அது ஆன்லைன் உறவா இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் உறவா இருந்தாலும் சரி.
ஆமா, காதல், நட்பு, குடும்பம் எதுவா இருந்தாலும் சரி, இந்த நன்மை பயக்கும் குணங்கள்ல கவனம் செலுத்தி நம்ம உறவுகளை ஒரு நோக்கத்தோட வளர்க்கறதுக்கு இது ஒரு அழைப்பு. வெறும் பழக்கத்துக்காகவோ வசதிக்காகவோ இல்லாம உண்மையான அக்கறையோட உறவுகளை பேண இது வழிகாட்டுது.
ஆக மைத்ரியோ அல்லது அன்போட குணங்களை விளக்குற இந்த பழங்கால கட்டமைப்பு நம்ம நவீன உறவுகளை புரிஞ்சுக்க ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான்னு இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இது உறவோட இயல்பு, செயல்பாடு, அது தரும் உணர்வு, அதோட அஸ்திவாரம்னு ஒரு முழு பரிமாணத்தையும் காட்டுது.
ஆமா, இது வெறும் வசதி, சமூக கட்டாயம் இல்லைன்னா ஒரு வித ஈர்ப்பு மட்டும் இருக்கிற உறவுகளுக்கும் உண்மையான அக்கறை, பரஸ்பர நன்மை, அடுத்தவங்களோட நல்லதை பார்த்து பாராட்டுறதுல வேரூன்றிய உறவுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா பிரிச்சு காட்டுது.
இது நம்மள ரெண்டாவது வகை உறவுகளை நோக்கி நகர வைக்குது.
ஆமா, அதுதான் நோக்கம்.
சரி, இவ்ளோ நேரம் பேசின விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு, கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன மாதிரி யோசனைகளை கொடுத்திருக்குன்னு தெரியல. இந்த விவாதத்தை வச்சு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
மைத்ரியோட அஸ்திவாரம், அதாவது பதட்டானம், மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்ல விரும்பத்தக்க அம்சங்களை காண்பதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற முக்கியமானவங்களை, உங்க துணைவர், நண்பர்கள், பெற்றோர், குழந்தைகள், அவங்களோட குறிப்பிட்ட நல்ல குணங்களை நீங்க மனப்பூர்வமா நனவோட நினைச்சு பார்த்து அவங்களுக்கு ஒரு சின்ன நன்றி சொன்னா, இல்ல அது அவங்க கிட்டே சொன்னா, அப்படி செஞ்சா அது அந்த உறவோட மத்த குணங்களான இலக்கணம், பரஸ்பர நலன், ரசம், நன்மை செய்தல், பகை நீக்குதல், Paccupatthana, சாந்தம், இனிமை, இதையெல்லாம் எப்படி இன்னும் வலுப்படுத்தும் நினைக்கிறீங்க?
ஓ, இது ஒரு நல்ல பயிற்சி மாதிரி இருக்கு.
ஆமா, சின்னதா ஒரு பாராட்டு இல்ல மனசுக்குள்ள ஒரு நன்றி உணர்ச்சி கூட அந்த உறவோட முழுத்தன்மையும் மாற்றி அமைக்க, பலப்படுத்த சக்தி வாய்ந்ததா இருக்குமோ? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அடுத்த கலந்துரையாடல்ல சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்து ஆராயுங்கள், ஆழமாக சிந்தியுங்கள்.